பல நிர்வாகிகள் இதுவரைக்கும் வெளியேறியிருக்காங்க. இப்போ முக்கியமா மகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு காளியம்மாள் வெளியாகிறாங்கன்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இது வந்து அவர் எப்படி கேட்கிறப்போ, இது வந்து இலையுதிர் காலம் போல எங்களுக்கு கலையுதிர் காலம் சொல்லியிருக்காரு. இந்த கலையுதிர் காலத்துல இருந்து மீண்டு வருவாரா செய்வாங்க.
இப்ப கட்சியில இருக்கவங்களுக்கு ஒரு 4 எம்எல்ஏ சீட்டு, சில எம்பி சீட்லாம் கொடுத்தோம்னா அதிகாரம் கைக்கு போகும். அது கொஞ்சம் மனுஷனை சந்தோஷமா வச்சுக்கும். இப்போ உங்களுக்கு பணமும் கொடுக்க முடியாது, அதிகாரத்தையும் கொடுக்க முடியாது. இது ரெண்டுமே நீங்க கொடுக்காம ஒரு கட்சி நடத்துறீங்க. நீங்க மெயின் ஸ்ட்ரீம் டிவிடன் பார்ட்டிஸோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் மத்தியில உங்க மேல கூடிய அந்த நம்பகத்தன்மை உடஞ்சிரும். அது ஒண்ணு. ரெண்டாவது, உங்க சித்தாந்தத்தை நீங்க தூக்கி குப்பையில போடுறதுக்கு சமம். உங்க சித்தாந்தம் சொல்ற விஷயம் என்ன? திராவிடம் மோசம், திராவிடத்தை வீழ்த்தணுன்றது.
சரி,
ஸோ நீங்க போய் திராவிட கட்சியோட கூட்டணி வச்சீங்கன்னா உங்க சித்தாந்தத்துக்கு நீங்க துரோகம் பண்றதுதான் பொருள். இன்னும் ரொம்ப பெரிய ஆபத்து என்னன்னா, நமக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்கும். நம்ம அந்த யூனிக்னஸ் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்மளோட இந்த யூனிக்கான கல்ச்சரை நீங்க மற்ற இடத்துக்கு கொண்டு போகலாம். ஆனா மற்றவங்க அவங்களோட கல்ச்சரை உள்ள கொண்டு வந்து நம்மளோட யூனிக்னஸ் உடைக்க விடக்கூடாது. தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க போறேன், அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ண போறேன், மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் முன்னிருந்து நான் வழிநடத்தி கொண்டு போக போறேன்றதுக்காக தான் கட்சியை ஆரம்பிக்கிறீங்க. அப்புறம் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ணாம சும்மா இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பெரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கும், அதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. நீங்க செய்யாம இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, வெளியே வந்து அரசியல் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்க கட்சியில இருக்கவங்களா ஈஸியா வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, வெளில தூக்கிக்கிட்டே இருப்பாங்க. டெம்டேஷன் பயங்கரமா இருக்கும். ரெண்டாவது, உங்ககிட்ட 8% ஓட்டு இருக்கு, ஆனா உங்ககிட்ட எம்எல்ஏஸ் இல்ல.
get out Modi, get out Stalin, get out Modi and Stalin சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் செய்வது, இது வந்து ஒரு புது அரசியல் யுகமா எடுத்துக்கலாமா?
இதுல பெருசா எனக்கு ஒன்றும் உடன்பாடு இல்லை. நீங்க கிரவுண்ட்ல என்ன பொலிட்டிக்கலா என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படின்றதுதான். இவங்க எல்லாம் பெரிய பெரிய ஐடிவிங்க வச்சிருக்க போறாங்க. என்ன ஆர்கானிக்கான ஹேஷ்டேகாவா அதெல்லாம் இருக்க போகுது? ட்ரெண்ட் ஆர்கானிக்கான ட்ரெண்டிங்கெல்லாம் டெஃபினட்டா இருக்காது. இவங்களா உட்காந்து ஒரு பெரிய டீமை வச்சிருப்பாங்க. பெரிய டீமை வச்சு நிறைய பணத்தை ஸ்பெண்ட் பண்ணி ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ண வைப்பாங்க. ஸோ இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் எல்லாம் பார்க்கும்போது எந்த கட்சி கையில் அதிகமான பணபலமும் IT wing எந்த கட்சிக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த கட்சியோட ஹேஷ்டேக்ஸ் வந்து
அது அப்படிதான் பார்க்க முடியுங்களா? இல்ல நாங்க தான் இவ்வளவு கொள்கையில உறுதியா இருக்கோம்னு பார்க்க முடியாதுங்களா?
கொள்கையில உறுதியா இருக்கிற கட்சிகளோட செயல்பாடெல்லாம் அது வேற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்ப குறிப்பா இப்ப திமுகவே எடுத்துப்போமே, அவங்க வாரிசு அரசியல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ம். ம்.
வாரிசு அரசியல், கரப்ஷன் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கொள்கை இருக்குமா?
ம்.
உங்களுக்கு நிஜமாவே கொள்கை இருந்ததுன்னா வாரிசு அரசியல் உள்ள வந்திருக்குமா?
புரியுது.
ஸோ உங்க கொள்கைக்கு எதிரான ஒரு விஷயம் தானே வாரிசு அரசியல்.
ம்.
ஸோ அப்போ கொள்கையெல்லாம் இருந்ததுன்னா வாரிசு அரசியல்லாம் இருக்காது. ஸோ இது ஒரு கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் இது பொருந்தும்.
புரியுது.
இன்னைக்கு கொள்கையெல்லாம் பெருசாக ஒன்றும் எந்த கட்சிக்கும் கிடையாது, அது வேற விஷயம்.
ம்.
ஸோ இப்போ ட்ரெண்டிங்லாம் நடக்குதுன்னா பின்னாடி பெரிய நூற்றுக்கணக்கான ஆட்கள் அவங்க எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பெரிய ஒரு அவலம். ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த மாதிரி பெரிய ஐடி விங்லாம் செட் பண்றதுக்கு மாசம் மாசம் சம்பளத்துக்கு ஆள் கொடுத்து வேலை பார்க்க வைக்கிற அளவுக்கு அரசியல் கட்சிகளுக்கு காசு இருக்குன்னா நம்ம தமிழ் மக்களோட வீழ்ச்சிக்கு அதான் காரணம். இன்னைக்கு அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் தமிழ் மக்கள் எவ்வளவு பின்தங்கி நம்ம இருக்கோம்.
ம். ம். ம்.
அதுக்கான காரணமே அவங்க தான்ன்றது.
ம்.
ஸோ அதனால இந்த ட்ரெண்டிங்லலாம் எனக்கு ஒன்றும்
புரியுது.
பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை எனக்கு.
ம்.
பட் அதை தாண்டி பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணும். நான் ஃபர்ஸ்டே சொன்னது மாதிரி ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணும், ரிவர்ஸ் போகக்கூடாது, இதை வார்த்தை போரா மாற்றக்கூடாது.
ம். ம். ம்.
நான் கோ பேக்கு ஒரு பேரை சொல்லுவேன், அவர் உடனே கோ பேக்கு நீங்கம்பாரு.
புரியுது. ம்.
இந்த மாதிரி வார்த்தை போற சொல்லி எதுவும் பண்ணக்கூடாது. நான் உங்களை திட்டுறதாலையும் நீங்க என்ன திட்டுறதாலையும் ரெண்டு பேருக்கும் பாதிப்பு ஏற்படாது.
ம்.
ஸோ திட்டிட்டு திட்டிட்டு போகிறது ரொம்ப ஈஸி.
புரியுது.
நான் உங்களை திட்டுறதால உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது?
ம்.
சரி, திட்டிட்டு போய்கிட்டே இருந்து போயிட்டு இருப்பீங்க. பட் இதே இது தமிழ் மக்களோட உரிமைகள், தமிழ் மக்களுக்கு வர வேண்டிய பணம், இந்த விஷயம்லாம் அவசியம். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ பேஸ்டாக ஸ்ட்ராங்காக பிடிச்சி நிற்கணும்.
ம்.
அதை விட்டுக்கிட்டு நான் அவரை திட்டிட்டேன், ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணிட்டேன், நான் அவருக்கு 5 பைசாக்கு அதனால நஷ்டம் ஆக போகிறது கிடையாது, இவருக்கும் ஒரு நஷ்டமும் கிடையாது.
ம்.
ஸோ இது பொலிட்டிக்ஸ் கிடையாது, இது ஏமாத்து தான் எனக்கு தெரிஞ்சு.
புரியுது. மும்மொழி கொள்கையை ஒருவேளை தமிழ்நாடு ஏற்றுக்கிட்டா அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ண முடியும்.
இப்போ நமக்கு நார்த் இந்தியாவுக்கு போக வேண்டிய தேவை கிடையாது. பெரும்பான்மையான தமிழர்களுக்கு நார்த் இந்தியாவுக்கு போக வேண்டிய தேவை கிடையாது.
ம்.
பட் நார்த் இந்தியாவை பொறுத்தளவில் இந்தியாவோட பொலிட்டிக்கல் சென்டர் அங்கே தான் இருக்குது, பொலிட்டிக்கல் கேபிட்டல்லாம் அங்கே தான் இருக்குது.
ம்.
ஸோ அப்பர் மிடில் கிளாஸ் தமிழ்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அங்கே போகிறதுக்கு. பட் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு ஹிந்தி தேவை கிடையாது. நம்ம நார்த் இந்தியாவுக்கு போக போகிறது கிடையாது, போக வேண்டிய தேவை நமக்கு இல்லை.
ம். ம்.
நார்த் இந்தியாவிலேருந்து மெஜாரிட்டி இங்கே வரதுக்கான தேவை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருமே ஹிந்தியை கற்றுக்கிட்டோம்னா அவங்க உள்ளே வர்றது ரொம்ப ஈஸியாகிடும். ஸோ நார்த் இந்தியன்ஸுக்கு கல்ச்சுரல் பேரியர் இருக்காது, அந்த கல்ச்சுரல் செவுரு அந்த வால் இருக்காது, அதே மாதிரி மொழி அப்படின்ற அந்த தடையும் இருக்காது.
ம். ம்.
எல்லாம் இல்லாமல் ஈஸியாக நார்த் இந்தியன்ஸ் உள்ள ஃப்ரீயாக இந்தியாவுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தேவை இருக்குது, அங்கே பெரிய வறுமை இருக்குது, இங்கே நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. அப்படி வர ஆரம்பித்தா என்ன ஆகும்னா, இங்கே லேபர் மார்க்கெட்டில் லேபர் சப்ளை அதிகமாகும்.
புரியுது.
இப்போ நமக்கு ஒரு இப்பயே பார்த்தோம்னா நம்மளோட கொத்தனார்களுக்கெல்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ரொம்ப கம்மியாகுது. ஏன்னா அவங்க ரொம்ப சீப்பான ப்ரைஸுக்கு வந்து பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ ஓவராலாக இங்கே லேபர் மார்க்கெட்டில் சம்பளம் கம்மியாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ரொம்ப ஈஸியாக நிறைய பேர் உள்ள, குறிப்பாக யார் பாதிக்கப்படுவாங்கன்னா லோவர் இன்கம் பீப்புள் இருக்காங்கல்ல, லோவர் மிடில் கிளாஸ் ஆட்கள் அடி வாங்குவாங்க.
புரியுது. ம்.
பிளம்பர்ஸாக இருக்கலாம், கொத்தனார் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் அடி வாங்குவாங்க.
ம். ம்.
ஈவன் இன் கேஸ் பார்க்குற அந்த டெலிவரி பாய்ஸ் கூட நிறைய நேரங்களில் பார்த்தா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வராங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் உள்ளே வருவாங்க.
ம்.
இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, நான் இன்னும் ரொம்ப பெரிய ஆபத்து என்னன்னா, நமக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
ம்.
நம்ம அந்த யூனிக்னஸை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்மளோட இந்த யூனிக்கான கல்ச்சரை நீங்கள் மற்ற இடத்துக்கு கொண்டு போகலாம், ஆனால் மற்றவங்க அவங்களோட கல்ச்சரை உள்ளே கொண்டு வந்து நம்மளோட யூனிக்னஸை உடைக்க விடக்கூடாது.
ம். ம்.
இப்போ பிரிட்டிஷ்காரங்களோட மொழியை நம்ம இங்கே கற்றுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கான காரணம் என்ன? அவனோட மொழியை நம்ம ஏன் இன்னைக்கு கற்றுக்கிட்டு இருக்கோம்? ஸோ அவனோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. அவன் உலகம் ஃபுல்லாக போகிறான், போய் நிறையா பகுதிகளை கேப்சர் பண்ணுறான். அவனோட பொருளாதாரத்துக்கு இன்றைக்கி அந்த அளவுக்கு பவர் இருக்குது.
ம்.
யூரோப்பும் அமெரிக்காவும் இன்னைக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. வேர்ல்டு ஃபுல்லாக அவங்களோட எக்கானமி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால நான் உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணால் எனக்கு இங்கிலீஷ் தேவைப்படுது.
ம். ம்.
இங்கே நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் எனக்கு இங்கிலீஷ் தேவைப்படுது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அவனுக்கு தான் ஒர்க் பண்ணுறேன் ஐடி கம்பெனியில் உட்காந்து. ஸோ நான் அவனை சார்ந்திருக்கேன், அதனால நான் இங்கிலீஷ் படிக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, தமிழ் மொழிக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தை நம்ம கொடுக்கணும். தமிழ் பொருளாதாரத்தையும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளர்த்தெடுக்கணும்.
புரியுது.
இன்னைக்கு எப்படி பிரிட்டிஷ் பொருளாதாரமும் அந்த யூரோப்பியன் எக்கானமியும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உலகம் ஃபுல்லாக அவன் வழிக்கு வரானோ, அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை வளர்க்கணும். மற்றவங்க நம்ம மொழியை கற்றுக்கணுன்ற அளவுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்தணும்.
புரியுது.
நம்ம நம்ம மொழியை தூக்கி ஜன்னல் வழியாக வீசிட்டு அவனோட மொழியை உள்ள விட்டோம்னா இருக்கிறதும் போயிடும் நமக்கு. ஸோ அதுதான் குரோத்துக்கான வழியா இருக்கும்.
புரியுது. இவ்வளோ காரசாரமா போயிட்டு இருக்கிற அரசியல் சூழலுக்கு மத்தியில அமைதியா வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னா அதிமுகவும் தவெகவும், அதாவது அதிமுகவோட இபிஎஸ் வந்து GK மணி வந்து நேரில் போய் சந்திச்சு பேசியிருக்காரு. பாமகவும் அதிமுகவும் கூட்டணிக்கான ஒரு யூகம் அடிப்படை போயிருக்கு. அதே போல தவெக தலைமையில நீங்க முஸ்தபா போய் பார்த்திருக்காரு. அதனால வந்து கூட்டணி அமைதியா போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஏடிஎம்கேக்கு இது டஃப்பான ஒரு காலகட்டம் தான். ஏன்னா இப்போ ஏடிஎம்கேவை பொறுத்தளவில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்களோட கோர் ஓட்டர்ஸ் அவங்க இழந்துட்டாங்க. ஒன்று சவுத்தில் டிடிவி, அப்புறம் சசிகலா அவர்கள், அப்புறம் ஓபிஎஸ்லாம் போனதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட குரூப் சமூகத்தோட ஓட்ஸ் வந்து அங்கே கையை விட்டு போகுது. ஸோ அது போக இப்போ பார்த்தோம்னா பிஜேபிக்காரங்க ஒரு சைடில் ஏடிஎம்கே ஓட்ஸை பிரிக்கிறாங்க, இன்னொரு சைடில் ntk அவங்க ஓட்ஸை பிரிக்கிறாங்க. ஸோ ஓவராலாக ஏடிஎம்கே டவுன் சைஸ் பண்ணப்பட்டிருக்கு. டவுன் சைஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டாலே அவங்களோட வின்னிங் ப்ராபபிலிட்டி கம்மியாகுது. அவங்க ஜெயிக்கிறதுக்கான சதவீதம் ஒன்று கம்மியாகுது.
புரியுது.
இதில் பெரிய டேஞ்சர் என்னன்னா, ஏடிஎம்கேவுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட் ஸ்பிளிட் ஆகுது.
ம்.
டிவிகே ஒரு சைடில் ஆன்டி டிஎம்கே ஓட் ஸ்பிளிட் பண்ணுறாங்க, ntk பிஜேபி எல்லாரும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் ஸ்பிளிட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இப்படி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை 4 கட்சிகள் இப்போ பிரிக்கிறாங்க.
ம்.
அப்போ ஏடிஎம்கே இன்னும் அடி வாங்க போகுது. ஒன்று ஏடிஎம்கே வீக்காக இருக்குது, ரெண்டாவது அவங்க டார்கெட் பண்ணக்கூடிய ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் பெரிய லெவலில் அடி வாங்குது.
புரியுது.
ஸோ இப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கூட்டணி கட்சிகள்லாம் அந்த கப்பலில் ஏறுறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ விசிகே மாதிரி ஒரு கட்சி இருக்குன்னா இந்த குழப்பம்லாம் அங்கே இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
ஸோ அப்போ ஏடிஎம்கே கிட்டே போய் 15 சீட் வாங்குறது பெட்டரா, திமுக கிட்ட இருந்து 8 சீட் வாங்குறது பெட்டரா?
புரியுது.
ஸோ அவங்க கணக்கு என்னவா இருக்கும், திமுக 8 வாங்கினாலும் 5 ஜெயிக்கலாம், அங்கே போய் நம்ம 15 வாங்கினாலும் நமக்கு 2 தான் கிடைக்கும்.
புரியுது.
ஸோ பேசாம வெளியில கொஞ்சம் காரசாரமா பேசுவோம், அப்பதான் நெகோஷியேட் பண்ண முடியும்ல.
ம். ம். ம்.
ஸோ கொஞ்சம் திமுக கிட்ட நம்ம ஈஸியாக விட்டுறக்கூடாது, கொஞ்சம் சண்டை போடுற மாதிரி காட்டுவோம்.
ம்.
பட் ரியாலிட்டி இதுதான். ஏடிஎம்கேல நிறைய சிக்கல்கள் இருக்கு இன்னைக்கு. ஸோ ஏடிஎம்கேவை நம்பி அந்த கப்பலில் நீங்க ஏற முடியாது, அதுதான் பிரச்சனை.
ம்.
இதை ஏன் நான் இந்த கதையை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, கூட்டணி நெகோசியேஷன்ஸ்ல உள்ள ஒருத்தன் இறங்குறான்னா அவன் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி டிஎம்கேக்கு தான் கொடுப்பான்.
ம்.
அந்த கப்பல்ல எனக்கு இடம் இல்லைனா தான் அடுத்தது செகண்ட் ஆப்ஷனா இங்கே வருவான் அவன்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷனாக அவங்க கட்சிக்கு வரவெல்லாம் அந்த செகண்டரி பார்ட்டிஸாக தான் இருக்கும்.
புரியுது.
ஸோ இப்போ பாமகவை பொறுத்தளவில் எனக்கு தெரிஞ்சு பாமகவுக்கு ஏடிஎம்கே நல்ல ஒரு மேட்ச் தான்.
ம்.
போன எலெக்ஷன்லேயே அவங்க சேர்ந்து நின்றுருக்கலாம்.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் மினிட்ல ரிவர்ஸ் போகிறாங்க.
ம்.
மேபி மேலேருந்து அழுத்தம் வந்ததுலாம் சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியல.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த தடவையும் நடக்கலாம், நமக்கு தெரியல.
புரியுது.
ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா பாமகவுக்கு ஏடிஎம்கே நல்ல ஒரு காம்பினேஷன் தான்.
ம்.
போன தடவை அவங்களால சேர முடியல, இந்த தடவை என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இப்போ பாமக ஏடிஎம்கே கணக்கை பொறுத்தளவில் நல்ல காம்பினேஷன்ற பேஸ் மட்டும்தான், அதை மட்டுமே கனெக்ட் பண்ணீங்கன்னா போன தடவை சேர்ந்துருக்கணும்ல, போன தடவை ஆனால் சேரல.
ம்.
ஸோ அது இப்பவும் நடக்கலாம், அது அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும்.
சரி. ம்.
பட் இருந்தாலும் இந்த தடவையும் சேராமல் இருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அந்த 10.5ல அவங்க நிக்கிறாங்க. 10.5 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பவும் உறுதியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஸ்டாலினோ இல்ல பாஜகவோ அதை பெருசா பேசுறதுல எடப்பாடி கொடுத்தாரு, இப்பவும் அதுல உறுதியா இருக்காருன்னு சொல்றாங்க.
பிஎம்கே ஏடிஎம்கே அலையன்ஸ் கிரவுண்டில் சாலிடாக ஒர்க் ஆகும். நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே அங்கே அப்ளை ஆகுது, இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம். ம்.
கெமிஸ்ட்ரி வைஸ் நல்லா ஒர்க் ஆகும்.
ம்.
குறிப்பாக ஏடிஎம்கேக்கு இது பெனிஃபிஷியலாக இருக்கும்.
ம்.
ஸோ நம்பர்ஸ் வச்சு கணக்கு பார்த்தா ப்ராக்டிக்கலாக யதார்த்தமாக ரெண்டு பேர் சேரணும்.
ம்.
போன தடவையும் சேர்ந்துருக்கணும், ஆனால் போன தடவை சேரல.
ம்.
ஸோ அந்த போன தடவை சேராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும்ல, யாரோ ஒருத்தவங்க வெளியிலேருந்து ஸ்ட்ரிங்ஸை புல் பண்ணுறாங்கல்ல, இந்த தடவையும் புல் பண்ணலாம்ல, அவங்க சேர விடாம பண்ணலாமே இந்த தடவையும்,
ம். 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 ஒருவேளை பார்லிமெண்ட்ன்றதுனால அங்க இருந்துட்டு ஸ்டேட்ன்றதுனால இங்க வரலாமா?
தெரில.
ம்.
ஆனால் இந்த தடவை ஏடிஎம்கேக்கு இருக்க இன்னொரு சிக்கல் என்னன்னா, எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ், ஒரு அரசியல் சக்தி களத்துல நிக்கணும்னா அந்த அரசியல் சக்தியோட தேவை ஒன்று சொசைட்டிக்கு இருக்கணும், ரெண்டாவது சுத்தி இருக்கக்கூடிய நிறைய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸுக்கும் இருக்கணும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா அது மாறிட்டு இருக்கு. ஏடிஎம்கேன்ற கட்சி இல்லாம இருந்தா நிறைய பேருக்கு நல்லது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க.
புரியுது.
குறிப்பா ஏடிஎம்கே பலவீனப்பட்டா என்டிகேக்கு நல்லது, பிஜேபிக்கு நல்லது, டிவிகேக்கு நல்லது.
ஆமா.
ஸோ இவங்க எல்லாருமே என்ன யோசிப்பாங்க, ஏடிஎம்கே கரையிறது நல்லதுன்னு யோசிப்பாங்க.
ம்.
ஸோ அதனால ஏடிஎம்கே பண்ற வேலையை ரொம்ப வீரியமா பண்றாங்க. ஏடிஎம்கே கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நடக்குது இல்ல.
ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு seeman கடுமையா திமுகவை திட்டுறாரோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஏடிஎம்கே ஓட்ஸ் இந்த பக்கம் வரும்.
ம்.
பிஜேபிக்கும் அதுதான், டிவிகேவுக்கும் அதுதான்.
புரியுது.
அதே மாதிரி திமுகவை பொறுத்தளவு திமுகவை என்ன யோசிக்கிறாங்கன்னா, பிஜேபி மாதிரி கட்சியை வளர விட்டா, பிஜேபி ntk மாதிரியான கட்சிகளை வளர விட்டா ஆட்டோமேட்டிக்கா ஏடிஎம்கே பலவீனப்பட்டு போயிருவாங்க. ஸோ இப்போ திமுகவும் இந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கேவை காலி பண்ணணும்னா ஃபோக்கஸை பிஜேபி பக்கம் திருப்புங்க, ஃபோக்கஸை ntk பக்கம் திருப்புங்க, ஃபோக்கஸை ஏடிஎம்கே மட்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க.
ம். ம். ம்.
எதிர்கட்சி அந்தஸ்தை ஏடிஎம்கே கொடுக்காதீங்க. ஏடிஎம்கே சென்டரா வச்சு திமுக அரசியலே பண்ணலாம் வந்ததுல இருந்து அவங்க ஏடிஎம்கே அரசியல், டிஎம்கே அரசியல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிஜேபி ஃபோக்கஸ்டாகவும் ntk ஃபோக்கஸ்டாகவும் தான் இருக்கு.
ம். ம்.
இப்போ ரீசெண்டா ntk.
ம்.
ஸோ இப்போ எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா, ஏடிஎம்கேயோட வீழ்ச்சி நம்ம எல்லாருக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி எல்லாருமே கனெக்ட் பண்றாங்க. பிஜேபி, ntk, டிஎம்கே எல்லாருமே கனெக்ட் பண்றாங்க.
தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த கட்சிகளுமே ஏடிஎம்கே வரணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ஸோ அவங்களோட அந்த டவுன்ஃபால்ல நம்ம லாபம் பார்த்துடலாம்னு பாக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சி இப்போ இந்த அலையை மீறி ஏறி வரணும்.
ம். ம்.
நான் அவங்க இல்லாம போயிடுவாங்களா நான் எதுவுமே சொல்ல, அவங்க பெரிய ஒரு கட்சி, அவங்களுக்கு பெரிய ஃபவுண்டேஷன் இருக்கு. பட் என்ன ஆகுதுன்னா, இவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட் இருக்கும்போது அது ஒரு 5% ஓட்டு உங்களுக்கு கம்மி பண்ணாலே உங்களுக்கு பெரிய ஒரு வீழ்ச்சி இருக்கும் எண்ட் ஆஃப் த டே கடைசியில்.
ம். ம். ஆமா. ம்.
அதான் பிரச்சனை. அது
விஜய் அவர்களை வந்து முத்தஃபா வந்து சந்திச்சிருக்காரு. அதாவது முதல் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து அங்க நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது புஸ்ஸி ஆனந்தும் அவரும் சந்திச்சிருக்காங்க. அது இல்லாம 27ஆம் தேதியோ இந்த பொதுக்குழு, முதல் பொதுக்குழு நடக்கும்போது அந்த பொதுக்குழுல முக்கிய புள்ளிகள் வந்து தவெகவுல இணைய போறதா தகவல் வந்திருக்கு. அதே போல கூட்டணி அங்க வந்து பேசப்படும் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. தவெகவோட அரசியல் செயல்பாடுகள்.
இப்போ தவெகவை பொறுத்தளவுல நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்களுக்கு தேவை முக்கிய புள்ளிகள்லாம் இல்லை, அரசியல் செயல்பாடுகள் தான்.
ம்.
அவங்க பொலிட்டிக்கலாக ஆக்டிவாக ஆரம்பிக்கணும். இந்த லாஸ்ட் 1 இயராக பார்ப்போம், கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, பெருசாக எதுவும் நடவடிக்கைகளில் ஈடுபடல.
ம். ம்.
பொலிட்டிக்கலாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? ஒரு கட்சி நீங்கள் எதுக்கு ஆரம்பிச்சீங்க?
ம்.
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க போகிறேன், அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண போகிறேன், மக்கள் பிரச்சனைகளெல்லாம் முன்னிருந்து நான் வழிநடத்தி கொண்டு போக போறேன்றதுக்காக தான் கட்சியை ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
அப்புறம் கட்சியை ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அதுக்கு நீ கட்சியை ஆரம்பிக்காமலே இருந்திருக்கலாமே. ஸோ உங்களுக்கு தேவை பெரிய பெரும் புள்ளிகளோ பெரிய ஃபேஸஸ் எல்லாம் கிடையாது, உங்களுக்கு தேவை அரசியல் செயல்பாடுகள்.
ம்.
ஏன்னா விஜய்ன்ற பிக்கெஸ்ட் ஃபேஸ் உங்களுக்கு இருக்கார்.
ம்.
தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஃபேமஸான ஆள்னா விஜய் தான்.
ம்.
அதை விட வேற யாரும் பெரிய புள்ளி இருக்க போறது கிடையாது தமிழ்நாட்டில். ஸோ உங்களுக்கு பெரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கு, நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கும், அதெல்லாம் உங்களுக்கு இருக்கு.
சரி. ம்.
நீங்க செய்யாம இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, வெளியே வந்து அரசியல் பண்ண மாட்டேங்கிறீங்க, சத்தம் இல்லாம குவைட்டா இருக்கீங்க, அதுதான் தப்பு.
ம்.
ரெண்டாவது கூட்டணி. கூட்டணின்னு பேசும்போது எனக்கு தெரிஞ்சு டிவிக்குனால பெரிய ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாது.
புரியுது.
ஏன் டிவிக்குனால பெரிய அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாதுன்னா, சின்ன கட்சிகள்லாம் டிவிக்கோட போய் சேரணும்னா டிவிக்குனால ஜெயிக்க முடியுமான்னு பார்ப்பாங்க.
ம்.
ரைட். ஸோ டிவிக்குனால தனியாக டெலிவர் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் டிவிக்கே உங்களுக்கு ஒரு 30 சீட் கொடுத்தாலுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக 30 சீட்டுமே தோக்க தான் போறீங்க. ஸோ டிவிகேவோட போய் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் டிஎம்கேவோட நின்னீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகம்.
ம்.
ஏடிஎம்கேல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி, டிவிகேல இருந்தீங்கன்னா 0.
ம்.
ஸோ அதனால சின்ன கட்சிகள் டிவிகே கூட போக மாட்டாங்க.
ம்.
ஸோ பெரிய கட்சிகள்னா அவன் உங்ககிட்ட வர மாட்டான், நீங்கள் தான் அங்கே போகணும்.
சரி. ம்.
பட் நீங்கள் என்ன கண்டிஷன் போடுறீங்க, எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு நீங்கள் கூட்டணிக்குள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஸோ ஏடிஎம்கே ஒரு அலையன்ஸ் இருக்குமான்னு கேட்டால் இப்படி சொல்றீங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏடிஎம்கே உங்கள் தலைமையெல்லாம் ஏற்று போக மாட்டாங்க.
புரியுது.
அதே மாதிரி நீங்கள் சரி, நீங்கள் கடைசியில் ஸ்டாண்டை மாற்றிக்கிறீங்கன்னு வச்சுப்போம், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறீங்க, கொஞ்சம் இறங்கி வந்து ஏடிஎம்கேயோட தலைமையை ஏற்று போறீங்கன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு சீட்ஸ் கொடுப்பாங்க ஏடிஎம்கே?
ம்.
உங்களோட ஒருத்த என்னன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல, அதுக்காக தான் அந்த முக்கிய புள்ளிகளை சேர்த்து தனக்கான ஒரு வியூ அதிகமா காட்டுறாங்களோ?
நீங்க முக்கிய புள்ளிகள்லாம் சேர்க்கலாம், அதெல்லாம் ஓகே. உங்களோட ஓட் பர்சன்டேஜ் என்ன, அது நீங்க எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணாதானே தெரியும்.
பிரசாந்த் கிஷோர்லாம் வச்சு பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்லிட்டு காட்டுறப்போ சீட்ஸ் அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
எலெக்ஷன்ல பிரசாந்த் கிஷோர் பூத்ஸ்லாம் மேனேஜ் பண்ண போறது கிடையாது.
ம்.
பிரசாந்த் கிஷோர் வந்து ஓட்ஸ்லாம் வாங்க போறது கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சு நீங்க பெரிய பெரிய மாஸ்டரை கொண்டு வாங்க, பெரிய போஸ்டர் விட்டுங்க, பெரிய ஏசி செட்டப்லாம் கொடுங்க, கடைசியில நீங்க நல்லா தோசை போடணும், சாப்பிட்றவங்க நல்லா இருக்குன்னு சொல்லணும் கடைசியில.
புரியுது.
ஸோ ரைட்டு, நீங்க அதனால இதெல்லாம் பண்ணுங்க, ரைட்டு, நல்லா சூப்பரா பண்றீங்க, கடைசியில டெலிவர் பண்ணுங்க.
ம்.
டெலிவர் பண்ணாதான் ஓகே விஜய் நிஜமாவே களத்துல ஸ்ட்ராங்கா இருக்கார், ஒரு 5-10% ஓட்டு அவர்கிட்ட இருக்கு, அதுதான் அவரோட ஸ்ட்ரென்த்.
ம்.
ஒரு 10% ஓட்டு இருந்ததுன்னா ஓகே, அடுத்தது நம்ம உட்காந்து பேசுவோம் அவர்கிட்ட, உங்க கையில 10% ஓட்டு இருக்கு, இந்த 10% ஓட்டுக்கு நாங்க ஒரு 30 சீட் தரோம், 20 சீட் தரோம்னு பேசலாம்.
ம். ம்.
இப்ப எதை வச்சு பேச முடியும்?
ம்.
இப்ப விஜயோட மதிப்பீடு என்னவா இருக்கும், விஜய் சுத்தி இருக்கவங்களோட மதிப்பீடு என்னவா இருக்கும்? எங்ககிட்ட ஒரு 15-20% ஓட்டு இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல.
ம்.
எப்பவுமே நம்ம நம்மளை கொஞ்சம் மேல வச்சுதானே நம்ம நம்மளை பார்ப்போம், சுத்தி இருக்கவங்களை அப்படி பார்க்க மாட்டாங்கல்ல.
ம்.
ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம நெகோஷியேட் பண்றது ரொம்ப கஷ்டம். இப்போ ரொம்ப மோசமான ஒரு டீலுக்கு அவங்க இறங்கி போறாங்கன்னு வச்சுப்போம், ஒரு 20 சீட்ஸுக்கு அவங்க போய் ஏடிஎம் கிட்ட இறங்கி போறாங்கன்னு வச்சுப்போம், விஜயோட ரசிகர்கள் மத்தியில அது பெரிய டேமேஜிங்கா இருக்கும்.
ம். புரியுது.
அப்புறம் இன்னொரு சிக்கல் என்னன்னா, நீங்க மற்ற பெரிய கட்சிகளோட போய் சேர்ந்தீங்கன்னா அதுல பிரச்சனை என்னன்னா, மக்கள் உங்களை மாற்றா பார்க்க மாட்டாங்க.
புரியுது.
நீங்க புதுசா கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணமே என்னன்னா, ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் சரியில்லைன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
வந்த உடனே அங்க போய் பல்ட்டி அடிச்சீங்கன்னா, அங்க போய் சேர்ந்தீங்கன்னா, இவரும் அவங்கள மாதிரி ஒரு கட்சி தான், புது மாற்றம்லாம் கிடையாது, புது கட்சிலாம் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணமும் மக்களுக்கு வரும்.
ம். புரியுது. ம். ம்.
அது விஜய் மாதிரி ஆளுக்கு ஒரு டேஞ்சர். ஏன்னா எப்பவும் விஜய் புதுசா வராருன்னா ஒரு 3-4% மக்கள் பார்த்தோம்னா மாற்றம் வேணுன்ற எண்ணத்துல இருப்பாங்க.
ம்.
அவங்க ரொம்ப முக்கியம். கமல்ஹாசனுக்கு ஸ்டார்டிங்ல அவங்க ஓட் போட்டாங்க, விஜய்க்கும் ஸ்டார்டிங்ல அவங்க ஓட் போடுவாங்க.
ம்.
நீங்க எடுத்தோடனே போய் டிஎம்கேவோடையும் ஏடிஎம்கேவோடையும் சேர்ந்தீங்கன்னா அந்த ஓட்ஸ் உங்களுக்கு வராது.
புரியுது.
ஸோ அதனால எனக்கு என்னமோ டிவிகேவுக்கு அலையன்ஸ்ன்னு வரும்போது சிக்கல் இருக்குன்னு பாக்குறேன். தனியா நிற்கிறதும் டஃப் தான்.
ம்.
ஏன் டஃப்னு சொல்றேன்னா, டெஃபினட்டா அவர் பெரிய ஆள் தான், அதுலலாம் சந்தேகமே இல்லை.
ம்.
பட் எலெக்ஷன் வரும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அவரோட டார்கெட்.
ம்.
அவர் டார்கெட் பண்றது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்கிறதுல நிறைய போட்டி இருக்கு.
ம்.
அண்ணாமலை கடுமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொரு சைட்ல seeman கடுமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ seeman, அண்ணாமலை, இபிஎஸ் இவங்க 3 பேரையும் மீறி அவரு ஓட்டு வாங்கணும்.
புரியுது.
அவங்களும் டஃபாக தான் ஃபைட் பண்ண போறாங்க, அவங்களாம் சும்மா விட மாட்டாங்க.
ம்.
பட் கண்டிப்பா விஜய் வாங்குவார்.
ம்.
ஸோ டஃப்பான போட்டி அதிகமாக இருக்கக்கூடிய மார்க்கெட் அது. அந்த மார்க்கெட்ல சண்டை போட்டு அவர் மேபி ஒரு 5 to 10% votes வாங்கிட்டாருன்னா பெரிய விஷயம். நான் வந்து கொஞ்சம் லிபரலா சொல்றேன், நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா மேபி அரௌண்ட் 5 வாங்குவார்னு நினைக்கிறேன்.
ம். புரியுது.
10லாம் வாங்கிட்டா பெரிய விஷயம்.
ம். ரசிகர்கள் வேற, வாக்காளர்கள் வேறன்னு சொல்லிட்டு கமலஹாசன் சொன்னது யாருக்கான செய்தியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரசிகர்கள் வேற வாக்காளர்கள் வேறன்றதை விட நான் எப்படி பார்ப்பேன்னா, ரசிகர்கள் வேற, பொலிட்டிக்கல் கேடர்ஸ் வேற.
ம்.
இப்போ ஒரு பொலிட்டிக்கல் கேடர்கிட்ட இருக்க ஸ்ட்ரென்த் என்னன்னா, அவனுக்கு அரசியல் புரிதல் இருக்கும், அவன் நல்லா படிச்சிருப்பான், ஒரு அரசியலை பேச தெரியும், மும்மொழி கொள்கைன்னா அதுல ஒரு ஸ்டாண்ட் எடுக்க தெரியும், அந்த ஸ்டாண்ட் எடுத்து மக்கள்கிட்ட பேச முடியும்.
ம். ம்.
ஒரு டீ கடையில உட்காந்தா 4 பேர்கிட்ட வம்பிழுக்க முடியும், பேச முடியும்.
சரி.
அதை எதிர்கட்சிக்காரன் வந்தாலும் அவன்கிட்ட நின்று பேச முடியும், சண்டைலாம் போட முடியும்.
ம்.
ரசிகர்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
ரசிகர்கள் 1000 பேர் இருப்பாங்க, அந்த 1000 பேர்களுக்கும் சேர்ந்தா 1000 ஓட்டு தான் உங்களுக்கு.
ம். ம்.
ஆனா இதே இது பொலிட்டிக்கல் கேடர் இருக்கான் பாருங்க, ஐடியாலஜி ட்ரிவன் பொலிட்டிக்கல் கேடர் இருக்கான் பாருங்க, அவன் 100 பேர் இருந்தாலுமே ஒரு 1000 பேர் மத்தியில் இம்பாக்டை ஏற்படுத்துவான்.
ம். ம்.
1000 பேரோ 2000 பேரோ 3000 பேர் மத்தியில் இம்பாக்டை ஏற்படுத்துவான். ஏதாவது ஒன்று பேசுவான்.
ம்.
காலேஜில் ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா அந்த ஈவெண்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். இந்த போஸ்டரை உள்ள கொண்டு வா, இந்த விஷயத்தை கொண்டு வாம்பான்.
ம்.
டீ கடையில் வந்து அங்கே பேசுவான். எல்லா இடத்துலையும் அவனோட இம்பாக்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
புரியுது.
கோயிலில் போனால் ஒன்று பண்ணுவான், சர்ச்சுக்குள்ளே போனால் அந்த அவனோட பொலிட்டிக்கல் தாட் ஏதோ ஒரு உள்ள கொண்டு வந்துருவான்.
ம்.
ஸோ பொலிட்டிக்கல்லி ட்ரிவன் கேடர் வேற, ரசிகர்கள் வேற. விஜய்கிட்ட இருக்க சிக்கல் என்னன்னா, விஜயோட ஆட்கள் எல்லாருமே மோஸ்ட்லி ரசிகர்கள்.
ம்.
ரசிகர்களுக்கு லிமிடேஷன் இருக்கு.
புரியுது.
ரசிகர்கள் விஜயோட அரசியலை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க கிடையாது, விஜயோட சினிமாவை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க.
ம்.
சினிமா பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்களுக்கு சினிமாவை ரசிக்க தெரியும், சினிமாவை கொண்டாட தெரியும், அதெல்லாம் வேற கேம்.
ம்.
அரசியல்னு வந்தா அது வந்து வருஷத்துக்கு ஒரு தலைவர் படம் ரிலீஸ் பண்ணும்போது மட்டும் வேலை கிடையாது. உங்களுக்கு டெய்லி வேலை இருக்கு. நீங்க டெய்லி சோஷியல் மீடியால உங்களோட ஐடியாவை கொண்டு போகணும், டெய்லி நீங்க மக்கள்கிட்ட பேசணும், அது வேற.
ம்.
ஸோ டிவிகே கிட்ட பொலிட்டிக்கல் கேடஸ் இல்லை.
seeman அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த பல சர்ச்சைகள்ல சிக்கியிருக்காரு. அது இல்லாம தொடர்ந்து காவல்துறையிலயோ நீதிமன்றத்திலயோ நேர் நிற்கிறாரு. அது மட்டுமே இல்லாம பல நிர்வாகிகள் இதுவரைக்கும் வெளியேறியிருக்காங்க. இப்போ முக்கியமா மகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு KALIYAMMAL வெளியாகிறாங்கன்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இது வந்து அவர் கிட்ட கேட்கிறப்போ இது வந்து இலையுதிர் காலம் போல எங்களுக்கு கலையுதிர் காலம் சொல்லியிருக்காரு. இந்த கலையுதிர் காலத்துல இருந்து மீண்டு வருவாரா seeman?
ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, நான் ப்ராப்பரான பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு சொல்றது இங்க இருக்கக்கூடிய கமர்ஷியல் பொலிட்டிக்கல் பார்ட்டியா இல்லாம நிஜமான ஒரு நேர்மையான ஒரு மாற்று கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குன்னா, அப்படிப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
ம். ம்.
ஏன்னா ஒண்ணு, உங்க கட்சியை சுத்தி நிறைய கமர்ஷியல் பார்ட்டிஸ் இருக்கு, அவெல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான், சும்மா தூக்கி போட்டுருக்காங்க பணத்தை.
ம். ம்.
உங்க கட்சியில் இருக்கவங்களா ஈஸியா வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, வெளில தூக்கிக்கிட்டே இருப்பாங்க, டெம்டேஷன் பயங்கரமா இருக்கும்.
சரி. ம்.
ரெண்டாவது, உங்ககிட்ட 8% ஓட்டு இருக்கு, ஆனா உங்ககிட்ட எம்எல்ஏஸ் இல்லை.
ம். ம்.
ஸோ அப்ப என்ன ஆகுது, நீங்க அதிகாரத்தையும் கொடுக்க முடியாது.
ம்.
இப்ப கட்சியில் இருக்கவங்களுக்கு ஒரு 4 எம்எல்ஏ சீட்டு, சில எம்பி சீட்லாம் கொடுத்தோம்னா அதிகாரம் கைக்கு போகும், அது கொஞ்சம் மனுஷனை சந்தோஷமா வச்சுக்கும்.
புரியுது.
இப்போ உங்களுக்கு பணமும் கொடுக்க முடியாது, அதிகாரத்தையும் கொடுக்க முடியாது.
ம்.
இது ரெண்டுமே நீங்க கொடுக்காம ஒரு கட்சி நடத்துறீங்க. நீங்க எதை வச்சு நீங்க நடத்துறீங்க? இந்த லாஸ்ட் ஒரு 10-15 இயர்ஸ் எதை வச்சு நடத்துறீங்க? கொள்கை, சித்தாந்தம், ஐடியாலஜியை ஃபோக்கஸ் பண்ணி நடத்துறீங்க.
ம். ம்.
ஸோ இப்போ என்டிகேல இருக்கிற ஆட்கள்லாம் ஏன் இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த சித்தாந்தத்து மேல பெரிய பிடிப்பு இருக்கு, திராவிட அரசியலை வீழ்த்தணுன்ற பிடிப்பு இருக்கு, அதை நோக்கி அவங்க போறாங்க.
புரியுது. ம்.
பட் நான் சொன்னது போல அதை நோக்கி போனாலும் என்டிகேனால பணத்தை டெலிவர் பண்ண முடியாது, அதிகாரத்தை டெலிவர் பண்ண முடியாது. அந்த ரெண்டு விஷயமும் வெளியில இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் கையில இருக்கு.
Commercial parties.
ஆமா, அவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களை கரப்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால அது ஒரு சிக்கல் இருக்கு. அது அப்புறம் என்ன ஆகும்னா, உங்களால அதிகாரத்தை டெலிவர் பண்ண முடியாம நிறைய நாட்கள் இப்படியே போகும்போது நிறைய பேருக்கு தொய்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
நமக்கே டயர்ட் ஆயிரும்ல, ஒரு 10 வருஷமா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஒரு எம்எல்ஏ சீட் கிடைக்கல, ஒரு எம்பி கிடைக்கல, டயர்ட் ஆயிரும்.
ம்.
சரி மேபி முடியாதோ அப்படின்னு நமக்கு தோணும்.
ம்.
ஆனா எப்போ அரசியல் மாற்றம்ன்றது குயிக்கா நடக்காது, ஸ்லோவாக தான் நடக்கும், நம்மளை டயர்ட் ஆக்கிரும்.
ம். ம்.
இப்போ நீங்களே உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கணும்னா எப்படி நீங்க மாறுவீங்க?
ம். ம்.
அடி உதெல்லாம் பட்டு டயர்டாகி தானே மாறுவீங்க. சொசைட்டியும் அப்படிதான்.
ம்.
சொசைட்டிலையும் பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும்னா, பெரிய ஒரு மாற்றம் வரணும்னா நிறைய சோர்வுகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி ஸ்லோவாக தான் நடக்கும். கடைசியில் வரும்போது பார்த்தோம்னா டப்புன்னு நம்ம கண்ணை மூடி திறக்கும்போது பெரிய மாற்றம் வந்துடும்.
ம்.
மாற்றம் நடக்கும்போது குயிக்காக நடந்துரும்.
புரியுது.
ஸோ அதனால ஸ்டெடியாக போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் மூமெண்ட்டை, ஒரு இயக்கத்தை நடத்திட்டு போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதை ஒன்றா சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நிறைய அதிருப்திகள் இருக்கும்.
ம்.
பெரிய கட்சிகளுக்கு சும்மா அதிகாரத்தையும் பணத்தையும் தூக்கி போட்டாலே எல்லாம் அமைதியாயிருவாங்க.
ம்.
பட் அதெல்லாம் எதுவும் இல்லாம வெறும் சித்தாந்தம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை கையில வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டும் போது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதை தாண்டி வர்றது கஷ்டம்தான்.
முன்ன எப்பவுமே இல்லாத அளவுக்கு வந்து seeman அவர்களுக்கு இப்போ ரொம்ப ப்ரெஷர் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்றோம். தவெக உள்ள வந்ததா இருக்கட்டும், இப்போ ஆன்டி டிஎம்கே ஓட் ஸ்பிளிட் ஆவதா இருக்கட்டும், இது வந்து 26ல seeman க்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு எடுபடும் நினைக்கிறீங்க?
எனக்கு என்னமோ இன்ஃபேக்ட் எனக்குமே அந்த ஒப்பீனியன் ஸ்டார்டிங்ல இருந்தது. ஏன்னா டிவிகே உள்ள வரனால டிவிகேவும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை தான் ஸ்பிளிட் பண்றாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸுக்கு போட்டி போடுறது தான் ntk கட்சியோட வேலையும் கூட.
ம்.
ஸோ ntk மேபி அடி வாங்குவாங்களோன்னு ஸ்டார்டிங் நான் நினைச்சேன், டிவி கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது நினைச்சேன்.
ம்.
ஆனா இப்போ டிஎம்கேவை பொறுத்தளவுல டிஎம்கே என்ன பண்றாங்கன்னா என்டிகேக்கு ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. இந்த லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸா ntk ntk என்டிகேன்னு பேசிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம். ம்.
அப்படி டிஎம்கே என்டிகேவை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா ஏடிஎம்கே ஓட்ஸ் இந்த பக்கம் திருப்புறது தான். ஸோ ntk ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா எங்களோட எதிரி என்டிகேன்ற ஒரு அந்தஸ்தை ntk கொடுக்குறாங்க,
ம். ஆனா அதே நேரத்துல பாஜகவுக்கும் ஃபோக்கஸ் பண்றாங்கல்ல.
பண்றாங்க. ஸோ அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா ஏடிஎம்கே ஓட்ஸை பாஜக சைடும் ntk சைடும் திருப்புறது தான்.
ம். ம்.
ஸோ அப்படி திருப்பும் போது போன தடவை வாங்கினதை விட அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மக்கள் அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது பாஜகவை பெருசாக சூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இப்போ பிரசிடென்ட்டை சூஸ் பண்ணும்போது, பிரைம் மினிஸ்டர் சூஸ் பண்ணும்போது லோக்சபா எலெக்ஷன் அது, அங்கே பாஜகவுக்கு வேல்யூ இருக்கு.
ம்.
பட் இது வந்து லோக்கல் இஷ்யூஸை பேஸ் பண்ண எலெக்ஷன்ஸ், இது அசம்பிளி எலெக்ஷன்ஸ் இங்க.
ம்.
ஸோ இங்கே என்டிகேக்கு இது ஸ்ட்ராங்கான கிரவுண்ட் இது.
ம். ம்.
அதனால எனக்கு என்னமோ இந்த எலெக்ஷன்ல என்டிகேக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது பெரிய அச்சீவ்மெண்ட்.
புரியுது.
ஏன்னா நான் சொன்னது போல இப்போ க்ரௌடடான மார்க்கெட் இது.
ம்.
ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் 4 வேயா ஸ்பிளிட் ஆகுது.
ம்.
அதுலயும் அந்த போட்டி மத்தியில ntk அவங்களோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா பெரிய விஷயம் அது.
ம். புரியுது. நாம் தமிழர் தொடர்ச்சியா தனிச்சு நிக்கிறாங்க, அவங்களோட முடிவு நமக்கு தெரியும். அதே போல தவெக இப்ப நிக்க போறாங்களா இல்லையான்றதை பேசிட்டோம். ஆனா பாஜக ஒரு தேசிய கட்சியா இருந்து தமிழ்நாட்டுல தனியா நிக்கிறது சாத்தியமாவும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல தனியா நின்னா வெறுமனே ஆன்டி டிஎம்கே ஓட்டு மட்டுமே வச்சுட்டு அவங்களால பெரிய லெவல்ல அவங்கள காட்டிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப விஷயம் என்னன்னா, நீங்க திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு உங்களை ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்னா நீங்க திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க கூடாது.
ம். ம்.
ஸோ ntk பண்றது கரெக்ட் தான். நீங்க மெயின் ஸ்ட்ரீம் டிவிடெண்ட் பார்ட்டிஸோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் மத்தியில உங்க மேல கூடிய அந்த நம்பகத்தன்மை உடஞ்சிரும். அது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, உங்க சித்தாந்தத்தை நீங்க தூக்கி குப்பையில போடுறதுக்கு சமம்.
ம்.
உங்க சித்தாந்தம் சொல்ற விஷயம் என்ன? திராவிடம் மோசம், திராவிடத்தை வீழ்த்தணுன்றது.
சரி.
ஸோ நீங்க போய் திராவிட கட்சியோட கூட்டணி வச்சீங்கன்னா உங்க சித்தாந்தத்துக்கு நீங்க துரோகம் பண்றதுதான் பொருள். ஸோ அதனால கூட்டணி வைக்காம தனியாக கண்டெஸ்ட் பண்றது நல்லதுதான்.
ம்.
பட் பிஜேபியை பொறுத்தளவுல பிஜேபி திராவிட கட்சிகளோட இதுக்கு முன்னாடி கூட்டணி வச்சுட்டாங்க, ஏற்கனவே வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க. ரெண்டு கட்சியோட வச்சுட்டாங்க. ம்.
ஆனா இப்போ அண்ணாமலை என்ன ட்ரை பண்றாருன்னா உடைக்க ட்ரை பண்றாரு.
ம்.
ஸோ இப்போ அதனால தான் அந்த லாஸ்ட் எலெக்ஷன்ல பார்த்தோம்னா ரெண்டு திராவிட கட்சிகளோடையும் அவங்க கூட்டணி வைக்கல, தனியாக கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ அவங்க நாங்க இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம். ம்.
ஸோ இதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கேக்கு பெரிய ஆபத்து கிரியேட் ஆகுது, பெரிய டேமேஜ் ஏற்படுது. பட் அதை பத்தி அவங்க கவலைப்படல, நம்ம கட்சியை வளர்ப்போம். இப்போ அவங்களுக்கு புரியுது களத்துல சூழல் மாறிட்டு இருக்கு, ஏடிஎம்கே பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை ஒரு ஆல்டர்னேட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணிப்போம். நம்ம போய் இந்த டைம்ல போய் நம்ம ஏடிஎம்கேட கூட்டணி வச்சோம்னா அவங்களோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் மக்கள் நம்மளை பார்ப்பாங்க.
ம். ம்.
பட் நம்ம இங்க நாங்க மாற்று, நாங்க ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றா நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு அண்ணாமலை ட்ரை பண்றாரு.
ம்.
இன்ஃபேக்ட் அது நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். அது போன எலெக்ஷன்ல அவங்களுக்கு பயங்கரமா அது வந்து பலன் தந்திருக்கு.
ம். இல்லை, அசம்பிளியில் அது ஒர்க் ஆகும் நினைக்கிறேன்.
அசம்பிளில கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நான் சொன்னது போல அசம்பிளின்னு வரும்போது மோடி வர்சஸ் ராகுல் கிடையாது.
ம்.
இங்க அசம்பிளின்னு வரும்போது இங்க வேற கேம் இங்க.
ம். ம். ம்.
ஸோ அசம்பிளின்னு வரும்போது பெரிய அட்வான்டேஜ் இல்லை. பட் இருந்தாலும் நாங்க இங்க இருக்கக்கூடிய திராவிடியன் பார்ட்டிஸ் மாதிரி இல்ல, நாங்க ஒரு வித்தியாசமான கட்சின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாருல்ல, அது தேவையில்லை. இப்ப இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்கல்ல, ஸோ அந்த பிராண்டிங்கை ட்ரை பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இல்லை, அதே போல போன தடவை வந்து பாமக கூட இருந்ததுனால அவங்க பெரிய ஸ்வைப் அடிக்க முடிஞ்சது. இப்போ பாமக இல்லாம பாஜக.
தெரியல, நம்ம பார்ப்போம், இன்னும் வெயிட் பண்ணுவோம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, எப்படி கன்க்ளூஷன் வந்துட்டீங்க?
ம்.
ஸோ இப்போதைக்கு நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கோம்.
புரியுது.
பட் பார்ப்போம், பாமக இருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
லாஸ்ட் மினிட் கூட நிறைய விஷயங்கள் மாறலாம். பட் எனக்கு தெரிஞ்சு பாமக இல்லைனாலும் ஓரளவுக்கு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ கிரவுண்ட்ல கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த 3% ஓட்டிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஸ்டேஜ் தாண்டி இப்போ மேலே வந்துட்டாங்க.
புரியுது. புரியுது.
ஸோ இந்த அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு.
ம்.
அதே மாதிரி பாமக உள்ள இருப்பாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. அதெல்லாம் இல்லைனாலும் அந்த ஃபர்ஸ்ட் இருந்த அளவுக்கு ரொம்ப ஒரு தாக்கம் ஏற்படுத்த முடியாத ஒரு சின்ன கட்சின்றதை தாண்டி தமிழ்நாட்டில் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு நான் பாக்குறேன்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.